பாட்டி பக்கத்தில் உட்காருங்க எல்லாருமே. ஆ,
நான் என்ன பாட்டு படிக்கிறது?
பாட்டி பேரை கேட்போமா? பாட்டி பேர் என்ன பாட்டி? உங்க பேர் உங்க பேரு?
ஸ்ரீரங்கம், திருச்சி ஸ்ரீரங்கம்,
சரி,
ஸ்ரீரங்கம்.
பாடுங்க. தானான பாட தெரியுமா பாட்டி உங்களுக்கு?
ஆ,
பாடுங்க பாட்டி, பிள்ளைங்க எல்லாம் கேட்கட்டும், எல்லா குழந்தைங்களும் கேட்டு பழகட்டும். பாடுங்க.
நீங்கள் எந்த ஊர் பிறந்தது?
நானாயா? திருச்சி.
திருச்சியா?
ம்,
ஸ்ரீரங்கத்தை பக்கம்.
ஸ்ரீரங்கம். உங்க பேரு ஸ்ரீரங்கம் தான் சொன்னீங்க.
என் பேர் ஸ்ரீரங்கம்.
ஆ, அந்த ஊர் தான் நானும்.
அங்கதான் போய் எனக்கு பேர் வச்சான் ஸ்ரீரங்கத்தில்.
ம், ஸ்ரீரங்கத்துலையா?
ம், அதே எங்களுக்கு குலதெய்வம்.
ம், சரி.
இப்போ என் பேரன் வீட்டு பிள்ளைகளுக்கெல்லாம் போய் அங்கதான் முடி இறக்கிட்டு வந்தாங்க.
ஆ, உங்க குலசாமியா?
ஆ, அங்கதான் முடி இறக்கி போன வெள்ளிக்கிழமை போய் முடி இறக்கிட்டு வந்தாங்க
ஆ, ம், சரி சரி.
ஸ்ரீரங்கத்தில். ஆ, காவேரி ஸ்ரீரங்கம் அந்த பேர் தான் அப்பா.
ம், ஆ
ஸ்ரீரங்கம், காவேரி, முனியாண்டி, முத்துக்கருப்பு, இந்த பேர் தான்.
ஆ ஆ ஆ ஆ.
கடலாஞ்சிட்டி வரும் கண்டால பகு, கண்டால நீ குடிக்காத வெண்டால பகு. கடலாஞ்சிட்டி வரும் கண்டால பகு, கண்டால நீ குடிக்காத வெண்டால பகு. அதை பத்தி பாடாதீங்க பாவம் வந்துரும், அந்த சொல்ல சொல்லாதீங்க எங்க பாவமோ. அம்மாவுக்கு என்ன வேணும் வேணும், உங்களுக்கு என்ன சொல்லுவோம்மா. மலைய பார்த்தாலும் அழகா மலையா மலை, கொம்பைய பார்த்தாலும் வெள்ளி மலையா. வெள்ளி மலை அருக வராகலாமா,
பாட்டி, இந்த பாட்டி ஒரு பாட்டு பாடுது.
வெள்ளிமலை வேடருக வராகலாம், வேட்டைக்கு போறாகலாம் எல்லா பேருமே. மலையில மலை தருவில ரெண்டு மாமரங்க காத்திருக்கு. மலையில மலை தருவில ரெண்டு மாமரங்க காத்திருக்கு. வேடருக வந்தடனே வெட்டிக்க போறாங்க. தானான பார்த்து சொல்லுவாங்க.
பேர் என்ன?
ஸ்ரீரங்கம்.
சரி.
ஆ.
சிம்பா தளிக்கடா.